தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் ஐந்தருவியை நோக்கி படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள் விற்பனைக்காக வந்துள்ள அரிய வகை பழங்களை வாங்கி செல்கின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் கணேசன் வழங்க கேட்கலாம்.
தென்காசி மாவட்டத்தின் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் இயற்கை எழில் சூழ அமைந்துள்ளது குற்றாலம். இங்கு குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலிவி அருவி என பல்வேறு அருவிகள் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கியது முதல் குற்றால அருவிகளில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாத காலம் அனைத்து அருவிகளிலும் நீர் ஆர்ப்பரித்து கொட்டும். அப்போது குளித்து மகிழ்வதற்காக தமிழகம் மட்டுமல்லாது பிற மாநிலங்கள், வெளிநாட்டினர் என பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தந்து குளித்து மகிழ்வார்கள். இதே போன்று இந்த ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை முன்னதாகவே துவங்கியுள்ள காரணத்தினால் மே மாதத்தின் இறுதியில் தற்போது சீசன் துவங்கியுள்ளது. இதனால் குற்றால மெயின் அருவி மற்றும் ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரிக்க துவங்கியுள்ளது. தற்போது குற்றாலம் மெயின் அருவியில் நீர் அபாய வளைவை கடந்து விழுவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இதனால் கோடை விடுமுறையை கொண்டாடலாம் என வருகை தந்த சுற்றுலா பயணிகள் குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இருந்த போதிலும் ஐந்தருவியில் சீராக நீர்வரத்து இருப்பதால் அங்கு குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் ஐந்தருவியில் குளிப்பதற்காக சுற்றுலா பயணிகள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருகின்றனர். இதனால் ஐந்தருவியில் கட்டுக்கடங்காத கூட்டம் குளித்து வருகின்றன. மேலும் பல்வேறு பகுதிகளிலும் தென்காசி மாவட்டத்தின் நீர்நிலை பகுதிகளிலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் ஆறுகளிலும் அருவிக்கரைகளிலும் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. தொடர்ந்து இந்த மழை நீடிக்கும் பட்சத்தில் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் நீர் ஆர்ப்பரித்து கொட்டும் என்பதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் சீசன் காலங்களில் குற்றாலத்தில் விற்பனைக்காக கொண்டு வரப்படும் அரிய வகை பழங்களும் தற்போது விற்பனைக்காக வருகை தந்துள்ளது. இதனால் குற்றால அருவிக்கரையோரம் உள்ள அனைத்து கடைகளிலும் மங்குஸ்தான், ரம்டான் உள்ளிட்ட பல்வேறு பழ வகைகள் குவித்து வைக்கப்பட்டுள்ளன. இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அரிய வகை பழங்களை வாங்கி மகிழ்ந்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்ட நிலையிலும் குற்றால அருவிக்கரை பகுதிகளில் போதிய பாதுகாப்பை இன்னும் காவல்துறையினர் ஏற்பாடு செய்யாத நிலையில் குற்றாலம் நகர்ப்பகுதிகள் முழுவதும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு வருகிறது. இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம், காவல்துறை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குற்றாலம் மெயின் அருவிக்கரை பகுதியிலிருந்து மாலை முரசு செய்திகளுக்காக எம். கணேசன்.